சப்பாத்தி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும் இந்த பன்னீர் கிரேவி. வாங்க செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பன்னீர் தேவையான அளவு போட்டு டாஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 7-8 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு 3 டீஸ்பூன் அளவு தயிர், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவு வெண்ணெய், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்து அது கூடவே தண்ணி அலசி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் மிக்சரை சேர்த்துட்டு அதையும் தண்ணி அலசி சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி டாஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக க்ரஷ் பண்ண கசூரி மெத்தியை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். பார்க்கவே செம்ம டெம்டிங்காக இருக்க இந்த பன்னீர் கிரேவியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.